எனக்கன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை சங்கீதம் 101:1. இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன், கர்த்தாவே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். இந்த நாளிலும் நீங்களும் இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து இந்த நாளிலே கர்த்தரை பாடுங்கள். இங்கே தாவீது ராஜாவாக இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து நான் பாடுவேன் என்று சொல்லி. நம் தேவனாகிய கர்த்தர் அவர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். அந்த இரக்கத்தை தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அதிகமாய் பெற்றிருந்தார். அவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ துன்பத்தின் பாதையில் அவர் நடந்திருந்தாலும் ஆண்டவர் அவர் மேல எவ்வளவு இரக்கம் வைத்து அவர் எல்லா இடத்திலையும் காப்பாற்றி அவரை நடத்தியிருக்கிறார். அதை குறித்து நான் பாடுவேன் என்று சொல்லுகிறார். அவர் என் வாழ்க்கையில நியாயம் செய்திருக்கிறார், நீதி செய்திருக்கிறார், அதனால் நான் அவரை துதிப்பேன், அவரை பாடுவேன் என்று சொல்லி இந்த இடத்துல அவர் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இரக்கமுள்ளவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் இரக்கத்தை செய்கிற தேவனா இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற எந்த பாதையா இருந்தாலும் அவர் உங்களுக்கு இரக்கத்தையும் நியாயத்தையும் செய்வார். நம் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று சொல்லி அவரை குறித்து நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறாரு. இரக்கம் செய்வார், உங்களுக்கு அவர் இறங்குவார். நித்திய கிருபையுடன் நான் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லுகிறார். அதனால் அவரை குறித்து இந்த நாளில பாடுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அவர் இரக்கம் செய்திருக்கிறார். இந்த நாள் வரை உங்களை நிற்க வைத்திருக்கிறார். உங்களுக்கு அவர் நியாயம் செய்வார். அதனால எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தாவீது இன்னமும் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தர் தாவீதுடைய வாழ்க்கையில நன்மை செய்திருக்கிறபடினாலே அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை பாடுவேன், அவரை நான் கீர்த்தனம் பண்ணுவேன், அறிக்கையிடுவேன். அவர் என் வாழ்க்கையில செய்ததை கீர்த்தனம் பண்ணுவேன், அறிக்கையிடுவேன், அநேக காரியத்தை அதை குறித்து நான் சாட்சியாக பாடுவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய இரக்கத்தை குறித்து பாடுவேன், அவர் நியாயத்தை குறித்து பாடுவேன். என் வாழ்க்கையில அவர் எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார், அவரை நான் பாடிக்கொண்டே இருப்பேன், அவரை கீர்த்தனம் பண்ணிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்லி இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். எப்பேற்பட்ட பாதையா இருந்தாலும் கடக்க முடியாத பாதையிலும் உங்களை நடத்துவார். அவர் இரக்கம் செய்கிறவர். எல்லாமே முடிந்த நிலைமையில கூட உங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களை தூக்கி நிறுத்துகிறவர் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. உங்களை நடத்துவார், உங்களை பாதுகாப்பாரு, எல்லாவற்றிலும் உங்களுக்கு நீதி செய்வார் இந்த நாளில. அதனால இந்த நாட்களில அவரை பாடுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்க, அவரை கீர்த்தனம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்த நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது போல ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நீங்க செஞ்ச இரக்கத்தை நினைத்து உம்மை பாடட்டும், உம்மை மகிமைப்படுத்தட்டும், உம்மை துதிக்கட்டும். தகப்பனே, உம்முடைய இரக்கத்திற்கு முடிவில்லை ஆண்டவரே. ஒவ்வொரு மேலும் இரக்கமா இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்மை பாடிக்கொண்டே இருக்கிற கிருபைகளை கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய நியாயத்தையும் குறித்து நீங்களும் கர்த்தரை பாடுங்கள். God bless you. God bless you.